வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க குருவே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எண்களை பற்றி ஒரு சிறிய தொகுப்பு. அதாவது எண்கள் எப்படி வேலை செய்கிறது, அதாவது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய எண்கள், அந்த எண்கள் உங்களுக்கு எப்படி வேலை செய்கிறது என்பதை தாராளமாக நீங்களே தெரிந்து கொள்ளலாம். இப்ப நம்மளுடைய வீடியோக்களை நீங்க வந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்கும் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய எண்கள் நமக்கு எப்படி வேலை செய்கிறது. அப்ப ஒரு போன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 27 அப்படின்ற நம்பரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த 27ஆம் நம்பர் எந்த இடத்துல வருது, அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை கொடுக்கும். ஒரு பெயர்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், ஒரு பேர் வச்சு அந்த பெயர்ல டோட்டல் 27 வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை கூட்டி 9ஆ மாத்தக்கூடாது. இந்த ரோஜ நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு முறை மட்டுமே கூட்ட வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒரு பெயராகட்டும், ஒரு போன் நம்பர் ஆகட்டும், ஒரு வண்டி எண்ணாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு முறை மட்டுமே நீங்க கூட்டணும். கூட்டி வரக்கூடிய எண்கள் என்னவோ அந்த எண்கள் தான் உங்களுக்கு பேசும். இது அனுபவமாகவே நீங்களே இருக்கலாம். அப்ப இந்த 27 அப்படின்ற நம்பர் இந்த வண்டி எண்கள்ல வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், அந்த வண்டி முதல் ஓனர், இரண்டாவது ஓனர், இப்படி இரண்டு ஓனர்கள், முதல் ஓனர் அல்லது இரண்டாவது ஓனர் இப்படின்லாம் நம்ம வந்து கேட்போம். இப்ப புது வண்டி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாக்கும், அங்க வந்து புது வண்டி அப்படின்னாலே அவங்கதான் ஓனரா இருப்பாங்க. அப்ப எடுத்தவர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த 27 முதல் ஓனர் அப்படின்ற இடத்துல வந்துருச்சு அப்படின்னாக்கும் தெண்ட செலவுகளை அதிகமாக செய்வார்கள். டோட்டல் நல்ல நம்பராக இருந்தாலும் சரி. அப்ப டோட்டல் 27 வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வேற வேற நம்பர்கள் உங்களுக்கு வந்துச்சுனாலும் அங்க டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல நம்பர், அதாவது 27 வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப 27 99 டோட்டல் 27. அப்ப தெண்ட செலவுகளும் அதிகமாக இருக்கும். டோட்டல் இந்த வண்டி வந்த பிறகு விரயங்களும் அதிகமாக போய்கொண்டே இருக்கும். இப்படித்தான் இந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த எண்களுக்கு உண்டான விஷயங்கள் அங்க நடந்து கொண்டே இருக்கும். அதாவது விரயம் அப்படின்றது இந்த வண்டி வந்த பிறகு வண்டிக்கு மட்டும் அல்ல, குடும்பத்திற்காகவும் அங்கு நடக்கும். அப்ப குடும்பத்திற்காகவும் தெண்ட செலவுகளும் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இந்த 27 அப்படின்ற நம்பர். அப்ப அந்த 27 எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், ஒரு போன் நம்பர் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், அந்த போன் நம்பர் அப்படின்ற நம்பர்ல தொழில் ஸ்தானத்துல 27 அப்படின்ற நம்பர் வரும், நம்ம வீட்டுக்கு வரும். அந்த தொழில் ஸ்தானத்துல வரக்கூடிய அந்த 27 அவர்களுக்கு என்ன பலனை தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் விரயத்தையும் தண்ட செலவுகளையும் கொண்டு வரும்.
அதுவும் எந்த மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் விரயத்தை கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவர்கள் வாங்கிட்டு வரக்கூடிய சம்பளத்தை அங்க வந்து வேகமாக ஒரு விஷயத்துக்காக எடுப்பாங்க. அது அவர்களுக்கு அடுத்து புரோஜனமும் இருக்காது. என்னடா இந்த மாதிரி போச்சே, ஒரு விஷயத்தை நம்ம வாங்குறோம் செய்யறோம் அப்படின்னாலும் இந்த மாசம் வாங்கி இந்த மாதிரி விரயமாகி போச்சே அப்படின்ற ஒரு மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வந்துடும் இந்த நம்பர். அதாவது போன் நம்பர்ல அங்க தொழில் ஸ்தானத்துல வரக்கூடிய அந்த 27 அப்படின்ற நம்பர், அந்த 27 அப்படின்ற நம்பருக்கு உண்டான பலன்களை இந்த நம்பர் தான், இந்த பலன்கள் தான். அப்ப இது சொத்து ஸ்தானத்துல வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சொத்துல ஒரு விரயத்தை கொடுக்கும். சொத்திற்காக நாம் போய் பார்க்கக்கூடிய இடமும், அதாவது சொத்து இருக்கிறவங்களுக்கு சொத்தின் மூலம் விரயத்தை கொடுக்கும், சொத்து வாங்கக்கூடியவர்களுக்கு சொத்து வாங்குவதற்காக விரயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சொத்தே இல்லைங்க சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதன் மூலம் அவர்கள் மிகவும் வேதனை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வந்தார். அப்ப இதுவே குழந்தை ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு 27 அப்படின்ற நம்பர் குழந்தை ஸ்தானத்துல வந்துச்சு சார், எனக்கு அந்த 27 என்ன சார் செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க குழந்தைங்களுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அங்க விரயத்தை கொண்டு வரும். விரயம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்தே தீரும். அப்ப அந்த மாதிரி எண்களை நம்ம வந்து கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் விரயத்தை அதிகமாக சந்தித்து கொண்டே இருக்காங்க. அதாவது ஜாதகத்துல நீங்க வந்து 12ஆம் பாவம் செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா விரயத்தை கொடுக்கணும்னு நம்ம வந்து ஜாதகம் பார்த்து சொல்லுவோம். அதுவும் இல்லாம இந்த 27ஆம் நம்பர் நம்மளுக்கு எந்த இடத்துல வருகிறதோ அதே மாதிரிதான் அந்த விரயம் அப்படின்ற ஒரு விஷயம் இங்க வரும். முதல்ல செஞ்சிருவாங்க இந்த செலவை, அப்புறம் பார்த்தாக்கும் இந்த மாதிரி ஆயிப்போச்சா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய சூழலை கொண்டு வந்தார். அப்ப 27 27 ஒரு பாஸ்வேர்டு நம்ம வந்து போட்டு பணம் எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுவும் டோட்டல் 18. அதாவது 27 27 அப்படின்னு ஒரு ஏடிஎம் பின் நம்பர்ல போட்டு நம்ம வந்து பணம் எடுக்கிறோம் அப்படின்னாக்கும் அந்த 27 27 டோட்டல் 18. அது விரயத்தை தான் அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய பணம் நம்ம எதுக்கு எடுக்கிறோமோ அந்த செலவுகள் அங்க வந்து செய்து முடிக்க விடவே விடாது. சரிங்களா? அப்படி இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இந்த 27 அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு எந்த செலவுகளையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய எண்ணாகவே இருக்கிறது. அதனால இந்த 27 எந்த இடத்துல வருகிறதோ அதை நீங்களே கவனித்து அதற்குண்டான பலன்கள் சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க வந்து போடலாம். சரிங்களா? உங்களுடைய போன் நம்பருக்கு பலன் தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க வந்து கீழே போட்டு விடுங்க. அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்றது உங்களுக்கு கீழே வரும். அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க வந்து மெசேஜா போட்டு விட்டுருங்க. இந்த நம்பருக்கு என்ன சார் பலன் அப்படின்றது நீங்க மெசேஜா போட்டு விடுங்க. இந்த மெசேஜை பார்த்துட்டு உங்களுக்கு பலன்கள் உங்களுக்கு வரும்.
மேலும் நீங்க வந்து ஃபோன் பண்ணி இந்த நம்பருக்கு என்ன சார் பலன், அந்த நம்பருக்கு என்ன சார் பலன் கேட்க வேண்டாம். ஏன்னாக்கும் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் காலகட்டத்தில், அதனால உங்களுடைய ஃபோன் காலை நம்ம வந்து எடுக்க முடியாது. அதனால நீங்க வந்து மெசேஜில் நீங்க வந்து போட்டு விடுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த உண்டான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோக்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.